மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் GST வரியை ஏய்ப்பு என கூறி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளரிடம் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பணம் பெற்ற போது GST துணை ஆணையர் மற்றும் இரண்டு கண்காணிப்பாளர்கள் ஆகிய மூன்று அதிகாரிகளை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்தனர். மூன்று பேர் சிபிஐ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் பெண் அதிகாரியிடம் தீவிர விசாரணை. மூவருக்கும் முப்பத்தொன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க சிபிஐ நீதிமன்றம் உத்தரவு. மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்து வருகிறார். இவருக்கான GST வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக கூறி கடந்த அக்டோபர் மாதம் இருபத்து நான்காம் தேதி கார்த்திக்கின் இல்லத்திற்கு மதுரை மத்திய GST அலுவலகத்தில் இருந்து சூப்பிரண்டு ராணா சிங் அசோக் மற்றும் பெண் அதிகாரி மற்றும் உதவியாளர் ஓட்டுநர் என ஐந்து பேர் தனது வீட்டில் சோதனை செய்த பின்பாக வரும் பதினொன்றாம் தேதி GST அலுவலகத்திற்கு வருமாறு கூறிச் சென்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.